ஏன்னா இப்படி இருக்க நீனு?
பேசாம நீ பார்வை கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிடலாம்.
அப்படின்ற.
எக்ஸ்கியூஸ் மீ, கூச்சமே இல்லாம தங்கச்சின்னு சொன்ன ஒரு பொண்ணு கூச்சமே இல்ல.
ஏன் ஹஸ்பண்டே நிறைய பேர்.
வாட்டர்மெலன் ஸ்டார் உள்ளே வந்த பிறகு இவருடைய அந்த கேரக்டர் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப பாவப்பட்ட கேரக்டராக வந்து தெரிஞ்சுது. ரொம்ப வெகுளித்தனமாக இருந்தார். ஏதாவது ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க அப்படின்னா அவர் வந்து ஏதாவது ஒன்று சொல்லுவார். அந்த இடத்துல வந்து எல்லாருமே போட்டு லாக் பண்ணுவாங்க. ஒரு பிரச்சனை ரெண்டு பேருக்கு இடையில கான்வர்சேஷன்னா சுற்றி எல்லாருமே வந்து லாக் பண்ணி அவரை போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க. அதனாலே வந்து அவருக்கு நிறைய ஓட்டுகள் வந்தது. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஒன்றும் தெரியாத ஒரு ஜீவனை போட்டு இந்த அடி அடிக்கிறீங்களே, உள்ளே இந்த அடி அடிக்கிறீங்களே, அப்போ வெளியில் எந்த எத்தனை மீடியாஸில் வந்து கூப்பிட்டு அவரை வச்சு செஞ்சாங்க. ஸோ இவரோட அந்த வெகுளித்தனத்தை தான் வந்து வச்சு இங்கே வந்து இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க, பாவண்டா அந்த மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தங்களுடைய ஆதங்க ஓட்டுன்னு சொல்லுவாங்க, பாவப்பட்ட ஓட்டுன்னுவாங்கல்ல, அந்த ஓட்டுக்களை நம்ம diwakar sir அவர்களுக்கு வந்து ரெகுலராக வந்து போட்டுருந்தாங்க. நான் கூட வந்து என்னுடைய தரப்பு வந்து ஒரு மூணு நாளைக்கு போட்டு விட்டேன், நல்ல மனுஷனாகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டு விட்டேன். ஆனால் கடந்த ரெண்டு நாட்களாகவே நம்ம வாட்டர் மேன் பண்ணுற அந்த விஷயங்கள் வந்து பார்க்கும்போது ரொம்ப கோவம் தான் வருது. ஒன்று, முதலாவது ஒரு விஷயம் வந்து வினோத்து கூட வந்து ஒரு கான்வர்சேஷன் வருது. ஸோ அடிக்கடிக்கு பார்த்தீங்கன்னா வினோத்தும் நம்ம இவர் diwakar வந்து பேசுவாங்க. அது வந்து ரொம்ப காமெடியாக இருக்கும், வெளியில் வந்து ரசிக்கப்படுது. ஆனால் அதை வந்து புரிஞ்சிக்காமல் எதுக்கு எடுத்தாலுமே வந்து வினோத்தையே போட்டு வந்து நோண்டிட்டு இந்த வாட்டர் மேலான் பார்த்தீங்கன்னா நம்மளை வச்சு வந்து இவன் வந்து கண்டென்ட் பண்ணுறான், நம்மளை வந்து கேவலப்படுத்துறான், நம்மளை வந்து அசிங்கப்படுத்துறான் அப்படின்ற மாதிரி வினோத் கிட்ட வந்து அடிக்கடிக்கு அந்த சண்டை போகிறத வந்து பார்க்க முடியுது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, இந்த காம்பினேஷன் இந்த மாதிரி வந்து வெளியில் இருக்குது, எவ்வளோ இதாக இருக்குது, இந்த அளவுக்கு ரெண்டு பேர் வந்து மெய்யழகன் அப்படின்றத படத்தை கூட வச்சுலாம் வந்து பேசுகிறாங்கன்ற அளவுக்குலாம் வந்து அந்த அளவுக்கு வந்து யோசிக்க மாட்டேங்கிறான். விஜய் சேதுபதியே வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லிட்டு போயிருக்காங்கன்றப்ப ஸோ அதை வந்து புரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து ஓரளவுக்காச்சும் வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணி கொஞ்சம் வந்து கண்டென்ட் கொடுக்க வந்து ட்ரை பண்ணலாம் வினோத் இவரும் சேர்ந்து. ஆனால் அதை விட்டு போட்டு சும்மா சும்மா எரிஞ்சு விடுறது. ஸோ இதை கூட விட்டுரு, இது வந்து முக்கியமான விஷயமே வந்து கிடையாது. நான் இப்போ சொல்ல போகிறது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம வாட்டர்மெலன் வந்த நாள்லேருந்து யாரு கூட வந்து அதிகமாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு அப்படின்னா நம்ம விஜே பார்வதி கூட தான். போட்டு எல்லாருமே அடிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் கூட விஜே பார்வதி வந்து பக்கபலமாக வந்து இருந்து கூட வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. விஜே பார்வதி எங்கேயாவது வந்து பிரச்சனையில் மாட்டுறாங்க அப்படின்னாலுமே நம்ம ஆள் போயிட்டு வந்து சப்போர்ட் பண்ணுவார், பேசுவார், குரல் ரைஸ் பண்ணுவார். அதேமாதிரி அவங்க ஏதாவது பிரச்சனைனாலும் இவர் போகிறது, குரல் ரைஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி இருந்தது. எல்லாருமே வந்து வச்சு ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. விஜே பார்வதிலாம் பயங்கரமாக போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவருக்கு வந்து ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் ஆடியன்ஸ் இருக்காங்க, இவருக்கு வந்து கை தட்டுறாங்க, இவருக்கு வந்து வெளியில் சப்போர்ட் இருக்குது, இவர் வந்து பண்ணுறதை வந்து ரசிக்கிறாங்க அப்படின்றதுக்காக அவரு கூட வந்து அந்த ஓட்டை வந்து வாங்கிடலாம்னு சொல்லிட்டு ஜோடி பொண்ணு சுற்றுறான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பல பேர் வந்து பேசினாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் எப்படின்னு பார்க்கும்போது பார்க்குறவங்களுக்கு அந்த மாதிரி தோணுச்சு. ஆனால் நம்மளுக்கு பார்க்கும்போது ரெண்டு பேரும் பாரப்பா எவ்வளோ க்ளோஸாக வந்திருக்காங்க, அண்ணன் தங்கச்சி ஃபீலிங் இருந்தது. அதேமாதிரி பார்வதி வந்து நிறைய அந்த இடத்துல வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஸோ பார்வதி வந்து தங்கச்சி, இவர் வந்து அண்ணன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஒரு காம்பினேஷனில் தான் வந்து போயிட்டு இருந்தது. ஆனால் நம்மளால் என்ன நினைச்சான் ஏது நினைச்சான்னு தெரியல, இவ்வளோ நாள் வந்து தங்கச்சி தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு இருந்த தன்னுடைய அந்த திருவாயால் பொசுக்குன்னு பார்த்தீங்கன்னா பாரு நானும் எவ்வளோ நாள் தான் வந்து பொறுத்துட்டே இருக்கிறது, கம்முன்னு நீ எங்கேயோ போகிறதுக்கு கம்முன்னு வந்து என்னையும் மேரேஜ் பண்ணிக்க, நம்ம ரெண்டு பேரும் வந்து ஒன்றா வாழலாம் அப்படின்ற மாதிரி மேரேஜ் பண்ணுற மாதிரிலாம் வந்து நம்ம வாட்டர் மெலன் வந்து பேச ஆரம்பிச்சிட்டான். இது வந்து ஒரு அளவு தான், ஒரு ஃபன்னுக்கு பேசுறது வேறு. ஒவ்வொரு முறை வரும்போதும் பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தைகள் வந்து ரிப்பீட்டடாக நம்ம வாட்டர் மெலன் வந்து பார்வதி கிட்ட போட்டே இருக்கிறோம். அதேமாதிரி இந்த பொண்ணுக்கிட்ட மட்டுமே இல்லை, ஒரு சில பொண்ணுங்கிட்ட வந்து கொஞ்சம் வந்து அரோரா மாதிரியான ஒரு சில பொண்ணுங்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து போயிட்டு டச் பண்ணுறது, கையை பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணுறது, கையை பிடிச்சி இழுக்கிறது, த இங்கே ஷோல்டரை பிடிச்சி இழுக்கிறது. ஒரு பொண்ணு வந்து அதை வந்து அன்கம்ஃபர்டபுளாக வந்து ஃபீல் பண்ணிட்டாங்க அப்படின்னா கையேறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னால் முடிஞ்சு, அது வந்து பெருசாக வந்து மாறி பெரிய பிரச்சனையாக வந்து ஆயிரும். அது வந்து அவங்க வந்து அப்படியே கொஞ்சம் வந்து அப்படியே வந்து ஒதுங்கி போகிறாங்க. சரி ஓகே நான் சரி நான் சரிண்ணான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கையை வந்து உருவி விட்டு போகிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணுறதை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. வாட்டர் மெலன் அவர்கள் வந்து உள்ளுக்குள்ளே என்ன நினச்சிருக்காருன்னு தெரியல. அவர் வந்து கேஷுவலாக நினச்சி வந்து டச் பண்ணுறாரா இல்லை வந்து அது என்ன மீனிங் தெரியல. ஒரு பொண்ணு வந்து அதை வந்து தப்பாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஒருத்தருடைய பர்மிஷன் இல்லாமல் காமெடியாக பேசும்போது தட்டுறது வேறு, சும்மாவே வந்து பேசும்போது கான்வர்சேஷன்லேயே வந்து அந்த பிடிக்கக்கூடிய அந்த வித்தியாசம் வந்து ஒரு சில பொண்ணுங்களுக்கு வந்து தெரியும். இவன் வந்து நல்லா தொடுறானா, இவன் வந்து தப்பாக தொடுறானா. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து தொட்டாவே அது வந்து தப்பாக தெரியும். அது வந்து நம்ம வந்து பொண்ணுடைய மைண்ட் செட்னு சொல்கிறத விட அது வந்து என்ன சொல்கிறது, அடுத்தவங்க வந்து பேசுகிறாள் அந்த விதத்துலேயே வந்து பொண்ணுங்களுக்கு வந்து புரிஞ்சிடும் இவன் வந்து எந்த மாதிரி இருக்கிறான்னு சொல்லிட்டு. ஒரு பொண்ணு வந்து பேசும்போதே அந்த பொண்ணு சாரி இவன் போயிட்டு ஒருத்த பொண்ணு வந்து தொடும்போதே ஒரு பொண்ணு வந்து ஆப்போசிட்டில் நின்று வந்து வாய்ஸ் ரைஸ் பண்ணிட்டாங்க, கையற நாய் அப்படின்னு சொன்னாலும் கையறங்க சும்மா தேவையில்லாமல் இந்த மாதிரி வந்து டச் பண்ணாதீங்கன்னு சொன்னாலே அது வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும். ரெட் கார்டு அளவுக்கு வந்து போயிடும். இதை வந்து வாட்டர் மெலன் வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான். போயிட்டு பார்வதி கிட்ட இந்த மாதிரி வந்து சொல்கிறது, என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்க, நீ எங்கேயோ போயிட்டு வந்து கல்யாணம் பண்ணிட்டு போகிறதுக்கு கம்முனு என்னையும் மேரேஜ் பண்ணிக்க அப்படி சொல்லிட்டு இந்த மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொன்னான். அப்படி சொன்ன உடனே பார்வதி வந்து செம்ம டென்ஷன் ஆகிட்டாங்க. டென்ஷன் ஆகிட்டு, டேய் என்னடா நினச்சிருக்கிற, யார்ரா நீ, எந்த ஆள்றா நீ, எந்த ஊருக்காரனா நீ, ஏடா இப்படி வந்து பேசுகிற, இவ்வளோ நாள் வந்து தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்னடா வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்கிறேன், நீலாம் ஏடா மனுஷனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அந்த வீடியோவை பார்க்கும்போது எனக்கே வந்து ஒரு மாதிரி ஏடா விஜய் பார்வதி இப்படி வந்து கழுவி கழுவி ஊற்றுறாங்களேன்னு தான் தோணுச்சு. அந்தளவுக்கு பயங்கரமாக வந்து பார்வதி அவர்கள் வந்து diwakar போட்டு பயங்கரமாக வந்து கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலுமே அதை வந்து அப்படியே வந்து விட்டுட்டு தங்கச்சின்னு சொன்னால் தங்கச்சின்னு சொன்ன தன்னுடைய வாயால் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பேசினான். பேசினோடனே அந்த பொண்ணு வந்து திட்டின உடனே அப்படியே வந்து சரி சரி ஓகே ஓகே நீ வந்து தங்கச்சியாக இருந்துக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த இதையே வந்து மாற்ற பண்ணான், மாற்ற பார்த்தான். என்ன அப்படின்னா நம்ம வாட்டர் மெலனுக்குள்ளே வந்து ஒரு க்ரஷ் மாதிரி ஆகிப்போச்சு. விஜய் பார்வதி எப்படியோ ஒன்று வந்து கல்யாணம் பண்ணிடலாம், நம்மளுக்குன்னு ஒரு லைஃப் ஆகிட்டோன்னு வாட்டர் மெலன் வந்து நினச்சா ஒன்றும் கல்யாணம் ஆகலை, அதனால் வந்து ஒண்டிக்கட்டே இருக்கிறனால ஓகே ஏதாவது ஒன்று பண்ணி நம்மளை நம்ம கூடயே இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து மோதல் காதல் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு மாயை நடந்தாலும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அட்டனன்ஸ் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கிட்ட அட்டனன்ஸ் போட ட்ரை பண்ணால் என்ன ஆச்சு அப்படின்னா அந்த பொண்ணு கொஞ்சம் வந்து உஷாராயிட்டனால இந்த மாதிரி வந்து பேசிச்சு. இப்படி இருக்கும்போது இன்றைக்கி ஒரு சம்பவம், இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு சம்பவம். என்ன அப்படின்னா பார்வதி அவர்கள் வந்து ஒரு கட்டம் வந்து பொறுத்து பார்த்தாங்க, பொறுத்து பார்த்தவங்க செருப்பு தூக்கி வந்து காமிச்சிருக்காங்க. என்னடா ஆச்சு அப்படின்னா லிவிங் ஏரியாவில் வந்து சம்திங் ஏதோ ஒரு டாஸ்க் ரிலேட்டடாக வந்து பேசிட்டு வந்துருவாங்க போல். அப்படி வந்து பேசும்போது அந்த இடத்துல பார்வதி போயிட்டு முன்னாடி நின்று பேசிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வந்து பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம வாட்டர் மெலன் உட்காந்துட்டு கிஸ் கொடுக்குற மாதிரி இந்த மாதிரியான சைகைகள் வந்து பண்ணிட்டு இருந்திருக்கான். நம்ம பார்வதியை வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து மீறி போயிடுச்சு. ஒரு ஒரு அளவு தான், கம்முன்னு இருங்கண்ணா கம்முன்னு இருங்கண்ணா வந்து கம்முன்னு வந்து முடிக்கணும் உட்காந்துருந்தோம். அதை விட்டு போட்டு சும்மா வந்து கிஸ் கொடுக்குறது, ஹார்ட் கொடுக்குறது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான விஷயத்தை வந்து உட்காந்து பண்ணிகிட்டே இருந்திருக்கான். அந்த பார்வதி வந்து பொறுக்க முடியாமல் செருப்பு தூக்கி வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து இன்றைக்கி வந்து நடந்திருக்கு. மேபி வந்து நைட்டு டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வந்து என்னென்னா, ஒருத்தவங்க வந்து அவாய்ட் பண்ணுறாங்க, ஒருத்தவங்க வந்து இது வந்து அன்கம்ஃபர்டபுளாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஒதுங்கி வர்றது நல்லது. இவ்வளோ பேர் வந்து பார்க்குறாங்க, ஆடியன்ஸ் வந்து பார்க்குறாங்க, டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து பார்க்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறியோ அது வந்து இங்கே எல்லாருமே வந்து பார்ப்பாங்க. உன் மேலே வந்து ஒரு பரிதாப ஓட்டு இருக்குது, உன் மேலே வந்து ஒரு இறக்க குணம் இரக்கம் வந்து எல்லாருக்குமே வந்துருச்சு. இப்படி இருக்கும்போது இந்த நாய் இதை விட்டு போட்டு தேவையில்லாத இந்த மாதிரி எச்ச விஷயம்லாம் வந்து பண்ணுறது நல்லது கிடையாது. அவாய்ட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சா நீ வந்து டீசெண்டாக வந்து நகுந்துறது நல்லது. நீ உனக்குன்னு அழகாக வந்து ஒரு கண்டென்ட் வந்து பண்ணிக்கலாம். நீ போய் வந்து எல்லா கேமரா முன்னாடி நின்றுட்டு ரீல்ஸ் பண்ணலாம், டான்ஸ் போடலாம், ஆட்டம் போடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அதை விட்டுட்டு ஒரு இடத்துல வந்து உனக்கு ரெஸ்பெக்ட் இல்லை, மரியாதை எல்லாம் அதை விட்டு வெளியே வர்றது ரொம்ப நல்லது. வாட்டர் மெலனுக்கு வந்து சரியான அடி வந்திருக்கும் போது இதை கூட வந்து நேற்று நைட்டு இவர் யார் விகாஸ், விக்ரம், அதுக்கப்புறமா சபரி, அதுக்கப்புறம் வந்து பிரவீன், இவங்க மூணு பேரும் சேர்ந்து வந்து பேசினாங்க. யாரும் வாட்டர் மெலன் நிறுத்தி வச்சு வாட்டர் மெலன் கிட்டே வந்து சொன்னாங்க, இங்கே பாரா உன்னை பற்றி நிறைய கம்ப்ளைண்ட் வந்து எங்களுக்கு வந்து வருது. சபரி தான் வந்து சொன்னார், உன்னை பற்றி வந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது, நீ வந்து பொண்ணுங்களை வந்து டச் பண்ணுறல, அது வந்து தனிப்பட்ட முறையில் எங்கள் எல்லாத்துக்கும் வந்து வருது, எல்லா பொண்ணுங்களும் வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்கிற பொண்ணுங்க வாய்ஸ் ரைஸ் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து பெரிய பிரச்சனையாயிரும். உனக்கு எதிராக ஆப்போசிட்டில் நின்று ஒரு வார்த்தை பேசினாவே அது உன்னுடைய கெரியரையே வந்து க்ளோஸ் பண்ணிடும், உன்னுடைய வாழ்க்கையை வந்து க்ளோஸ் பண்ணிடும். தயவு செஞ்சு அதுக்கேற்ற மாதிரி புரிஞ்சுக்கிடா அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணாங்க. என்னன்னா எல்லாரும் வந்து சொல்கிறாங்க நீ இந்த மாதிரி டச் பண்ணுற அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து அது வந்து புரிஞ்சுட்டு கம்முன்னு வந்து எங்ககிட்ட சொல்லிட்டு அப்படி வந்து நிறுத்துறாங்க. அதை வந்து ரெட் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து கொண்டு போனாங்க அப்படின்னா உங்க கெரியரே வந்து க்ளோஸ் ஆயிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வந்து சபரி வந்து அட்வைஸ் பண்ணால்.
இப்படி பண்ணாதான் சொல்ற யாரா ஒருத்தர் இப்படி திரும்ப நின்னு என்னை ஏன் அப்படி பண்ணீங்கன்னு கேள்வி கேட்டா நீ காலி. காலி.
ஆனால் அதையுமே வந்து புரிஞ்சிக்காமல் இன்றைக்கி ஹார்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயம் வந்து பண்ணியிருக்கான். இதை தவிர்த்து சபரிக்கிட்டே பார்த்தீங்கன்னா இது வேணும்னு எப்படி நீ வந்து கேட்கலாம், ஒரு ஒரு கேரக்டர் வந்து என்ன இருக்குன்னா நீ வந்து உள்ளுக்குள்ளே ஆராய்ஞ்சி அவங்க இப்படி தான் எப்படி வந்து நீ சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே வந்து சபரி வந்து நோண்டுறது அப்படின்னு சொல்லி இவர் வந்து பண்ணுறாரு. இவருக்கு வந்து என்னதான் பிரச்சனைன்னு சொல்லி எனக்கு வந்து புரியவே இல்லை. நிஜமானவே diwakar அவர்கள் வந்து ஏன் வந்து இந்த மாதிரி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து புரியல. ஒருத்தவங்க வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு அதை வந்து ஜஸ்ட் வந்து கேட்டுக்கணும். கேட்டுக்கிட்டு நம்மக்கிட்ட வந்து உண்மையாலுமே வந்து அந்த பிரச்சனை இருக்கா, நம்மளை பற்றி யார் சொல்லியிருப்பாங்க, என்ன பிரச்சனையாக இருக்கும், நம்ம வந்து எதை வந்து மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையாச்சும் வந்து கொஞ்சம் வந்து யோசிக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து நான் அவர் வந்து அட்ரஸ் பண்ணணும். இந்த மாதிரி வந்து பொண்ணுங்க வந்து பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து டீட் அவருக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வருது. சபரி வந்து சொல்கிறாரு இந்த மாதிரி தான் நீ வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு பொண்ணுங்களாம் வந்து சொல்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி லிவிங் ஏரியாவில் வந்து உட்காந்து பேசும்போது அந்த இடத்துல எல்லாத்தையும் வந்து கூப்பிட்டு அட்ரஸ் பண்ணணும். இந்த மாதிரி வந்து நான் வந்து யாரையாவது தப்பாக சொல்லிருந்தா அதை வந்து மன்னிச்சிங்க, எதுவும் நினச்சிக்காதீங்க, நான் வந்து ஜஸ்ட் ஃபார் இதுக்காக ஜாலியாக ஃபன்னுக்காக தான் வந்து பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை வந்து அட்ரஸ் பண்ணணும். அந்த மாதிரிலாம் வந்து பண்ணாமல் சொன்னாலுமே வந்து சண்டை போடுது. இது வந்து தப்பு. ஏன்னா வந்து அவன் உன்னோட சேஃப்டிக்காக உன்னோட நல்லதுக்காக தான் சொல்கிறான். ஸோ இப்படி இருக்கும்போது நீ அவனையே வந்து பகச்சிக்கிறது அது வந்து உனக்கு நீயே சிரிக்கிற ஆப்பு மாதிரி தலை பார்த்துக்க. உன் சோழி வந்து முடிய போகுதுன்றது எனக்கு நல்லா தெள்ள தெளிவாக வந்து தெரியுது. பொறுத்து பார்ப்பாங்க. ஓட்டு வந்து அதிகமாக இருக்குன்னு தெரிஞ்சு அப்படின்னா எல்லாரும் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் வந்து நடக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அதே மாதிரி வந்து மக்களுக்கு வந்து அந்த இரக்கம் ஓட்டுக்கள் போடக்கூடிய அந்த மனநிலை மாறி குத்தணும்னு நினச்சி வந்து முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா குத்தி வெளியில் போட்டுருவாங்க. பார்த்துக்குங்க.